சங்கீத புஸ்தகம் 63வது சங்கீதம் முதலாவது வசனம்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
இந்த சங்கீதக்காரன் எழுதுகிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன், தேவனே நீர் என்னுடைய தேவன். இந்த உலகத்தில் வாழ்கிற அநேக மக்கள் நம்மை பார்த்து அநேக நேரங்களை கேட்குறாங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கே? உங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கே? அவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்லுவோம்? என்னுடைய தேவன், சொல்லுங்க பார்க்கலாம், என்னுடைய தேவன் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். என்னுடைய தேவன் என்னை காண்கிறவராயிருக்கிறார், கவனிக்கிறவராயிருக்கிறார், என் சத்தம் கேட்கிறவராயிருக்கிறார். மற்றவர்கள் அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய தேவன் மாத்திரம்தான் காண்கிற தேவன். என்ன தேவன்? காண்கிற தேவன். அந்த காண்கிற தேவன் என்ற பெயர் சூட்டினவள் ஒரு எகிப்து நாட்டு பெண், ஒரு அரபு நாட்டு பெண். அந்த பெண் கடவுளுக்கு பெயர் சூட்டுகிறாள், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஒரு அரபு நாட்டு பெண், எகிப்து தேசத்து பெண், ஒரு அடிமை பெண் இறைவனை நோக்கி கூப்பிடுகிறாள். யாருடைய இறைவன் என்றால் ஆபிரகாமின் இறைவனை கூப்பிடுகிறாள். ஆபிரகாம் தன் குடும்பத்திற்கு இறைவனை பற்றி போதிக்கிறார், கடவுளை பற்றி போதிக்கிறார், தன் மனைவிக்கு போதிக்கிறார், தன் பிள்ளைகளுக்கு போதிக்கிறார். அப்படி போதிக்கும் பொழுது தன் மனைவியாகிய சாராள் குழந்தை இல்லாதபடினாலே, பிள்ளை பாக்கியம் இல்லாதபடினாலே, இந்த அடிமை பெண்ணாகிய சாராள் நிமித்தம் தன் வீடு கட்டப்பட வேண்டும், தனக்கு ஒரு பிள்ளை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு அவனை விவாகம் பண்ணி வைத்தாள். ஆகவே அந்த அடிமை பெண் கர்ப்பந்தரித்து பிள்ளை பெற்றபொழுது இந்த சாராள் அவளை என்ன செய்தாலாம்? கொடுமைப்படுத்தினாள் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அவளை மிகவும் வருத்தப்படுத்தினாள் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த சாராளை விட்டு அவள் துரத்தப்படுகிறாள், விரட்டப்படுகிறாள், கைவிடப்படுகிறாள். அந்த கைவிடப்பட்ட பெண் வனாந்திரத்திலே, சூர் என்னும் வனாந்திரத்திலே தன் பிள்ளை தாகமாயிருக்கிறதை கண்டு, தண்ணீருக்கு தவிக்கிறதை கண்டு அவள் அம்பு எய்யும் தூரத்திலே நின்று கடவுளை பார்த்து கேட்கிறார், இறைவா, நீர் தந்த வாழ்க்கை, நீர் தந்த பிள்ளை, இப்பொழுது என் பிள்ளை சாகப் போகிறான், என் பிள்ளைக்கு தண்ணீர் இல்லை, தாகமாயிருக்கிறான், தவிக்கிறான், துடிக்கிறான் என்றெல்லாம் அவள் கதறுகிறாள், கண்ணீர் விட்டாள், இறைவனை தேடுகிறாள். அந்த இறைவனை தேடும்பொழுது இறைவன் பேசுகிறார், கடவுள் பேசுகிறார், கடவுள் காண்கிறார் என்பதை அவள் உணர்ந்தாள். கடவுள் அந்த ஆகாரை பார்த்து கேட்கிறார், ஆகாரே என்று அவளை பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த இடத்துல அவள் பிள்ளை தாகத்தால் இருப்பதை கண்டு கர்த்தர் அங்கே ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். அந்த நீரூற்றை உண்டாக்கின கர்த்தருக்கு நன்றி சொல்லி அந்த பிள்ளைக்கு அந்த தண்ணீரை கொடுத்து அப்பொழுது அவர் பெயர் சூட்டுகிறாள், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆகவே இப்பொழுது இந்த ஆகார் என்ன சொல்வாள்? நீர் என்னுடைய தேவன், ஏனென்றால் என் சத்தத்தை கேட்டீர், என் சத்தத்தை கேட்டீர், என்னை காண்கிறீர், என்னை கவனிக்கிறீர், என் வேதனை அறிகிறீர், எனக்கு பதிலளிக்கிறீர் என்று அவள் கடவுளை என் தேவன் என்று அங்கே உரிமை பாராட்டியிருப்பாள். அல்லேலூயா. என்ன பாராட்டியிருப்பாள்? இல்லை, நீரே என் தேவன் என்று உரிமை பாராட்டியிருப்பாள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு தேவனை நாம் வணங்குகிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவரை தொழுது கொள்ளுகிறோம். நாம் என்ன சொல்ல வேண்டும்?
என்னுடைய தேவன் பெரியவர் என்று சொல்ல வேண்டும். என்னுடைய தேவன் வல்லவர் என்று சொல்ல வேண்டும். என்னுடைய தேவன் பரிகாரி என்று சொல்ல வேண்டும். சரி, போகட்டும். இந்த புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறதான இந்த 63ஆம் சங்கீதத்தில், சங்கீதம் 63, அது யார் எழுதின சங்கீதம் போட்டிருக்கு பாருங்க. அப்போ யாருடைய சங்கீதம்? தாவீதின் சங்கீதம். தாவீது யாரு? ஒரு அரசன். சொல்லுங்க பார்க்கலாம், தாவீது யாருங்க? அரசன். அப்போ அரசனாகிய தாவீது இறைவனை பார்த்து, கடவுளை பார்த்து என்ன சொல்லுகிறான்? என்னுடைய தேவன். அல்லேலூயா. இல்லை, அநேக நேரங்களில் நமக்கு கடவுள் உதவி செய்யவில்லை என்றால், நம்ம சத்தம் கேட்கவில்லை என்று சொன்னால், நமக்கு ஒரு நன்மை கிடைக்கவில்லை என்று சொன்னால், கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேள்வி கேட்கிறோம். கடவுள் எங்கே இருக்கிறார் என்று சொல்லி நாமே என்ன பண்றோம்? அசட்டை செய்து விடுகிறோம். ஆனால் இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது அரசனாய் இருந்த போதும், மெய்ப்பனாய் இருந்த போதும், யுத்த வீரனாய் இருந்த போதும் கடவுளை விட்டு விலகவே இல்லை. கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவனாய் இருந்தான், கடவுள் மீது பற்றுள்ளவனாய் இருந்தான், கடவுளை தேடுகிறவனாய் இருந்தான். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா கஷ்டங்களிலும், எல்லா வேதனைகளிலும், எல்லா உபத்திரவங்களிலும், எல்லா பாடுகளிலும், தனிமையிலும் அவன் கர்த்தரை தேடினான். ஆகவே தான் அவன் சொல்லுகிறான், என்னுடைய தேவன் நீர். சொல்லுங்க, நீர். இல்லை, அவன் என்ன சொல்றான் 63ல? நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். என் தேவன், நீர் என்னுடைய தேவன், ஆகவே உம்மை நான் தேடுகிறேன். அப்போ நம்ம எத்தனை காலையில் எழுந்ததிலிருந்து கடவுளை எத்தனை வேளை தேடுகிறோம்? இல்லை, ஒவ்வொரு மனிதனும் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் கடவுளை தேடுகிறார்கள். வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு 2 முறை, வாரத்துக்கு 3 முறை, சிலர் வாரத்துக்கு 7 நாட்களும் கடவுளை தேடுகிறார்கள். ஒரு நாள் 5 வேளை தொழுது கொள்கிறார்கள், 5 வேளை கடவுளை தேடுகிறார்கள், 3 வேளை கடவுளை தேடுகிறார்கள், 2 வேளை தேடுகிறார்கள். சில பிள்ளைகள் மாத்திரம்தான் ஒரு வேளை கடவுளை தேடுகிறார்கள். காலையிலேயோ மாலையிலேயோ இரவிலேயோ ஏதோ ஒரு வேளை அப்படிதான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான தேடுதல் என்றால் என்னன்னா, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு கூட கர்த்தரை உணர்ந்து தேட வேண்டும், உண்மையாய் தேட வேண்டும். இப்போ இந்த தாவீது அரசன் தன் வாழ்க்கையில எப்படி தேடுகிறான் கடவுளை? உண்மையாய் தேடுகிறான், உணர்ந்து தேடுகிறான், தொடர்ந்து தேடுகிறான். எப்படி தேடுகிறான்? உண்மையாய் தேடுகிறான், உணர்ந்து தேடுகிறான், தொடர்ந்து தேடுகிறான். இன்றைக்கு அநேக மக்கள் உணர்ந்தும் தேடுவதில்லை, உண்மையாக தேடுவதும் இல்லை, தொடர்ந்தும் தேடுவதில்லை. கிடைத்தால் பார்ப்போம், கொடுத்தால் பார்ப்போம். இல்லை, ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால், ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால், ரெண்டு நினைவுகளால் இருக்கிறார்கள். இருமனம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அப்போ வேதம் சொல்கிறது, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவனாய் இருக்கிறான். ஆகவேதான் தேவ மனுஷன் எலியா சொல்லுகிறான், எந்த மட்டும் நீங்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று சொல்லுகிறான். அப்போ கடவுளை தேடுகிறவர்கள், நீர் என்னுடைய தேவன், உம்மை அதிகாலமே தேடுகிறேன். யார் தேடுறது? தாவீது அரசன் அதிகாலமே தேடுகிறான். சரி, தாவீது அரசன் அதிகாலமே தேடுறதுக்கு காரணம் யார் என்றால் ஆபிரகாம். யாருங்க? ஆபிரகாம். ஏன்னா அவர்கள் யாருடைய சந்ததி? ஆபிரகாமுடைய சந்ததி. கோத்திரம் வந்து யூதா கோத்திரம், சந்ததி ஆபிரகாமின் சந்ததி. அப்போ ஆபிரகாம் என்ன செய்தார்? கடவுள் அவருக்கு தரிசனமாகி கடவுள் அவரோடு கூட பேசுகிறார். உன் மகனாகிய ஈசாக்கை எனக்கு நீ பலியிட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆபிரகாமும் ஈசாக்கும் அதிகாலமே எழுந்து என்ன பண்றாங்க? கடவுளை தேடினார்கள். அதிகாலமே எழுந்து போனார்கள். அப்போ அந்த அதிகாலமே தேடுகிற வழக்கம் எங்கிருந்து வந்தது என்றால் ஆபிரகாமிலிருந்து வந்தது. அல்லேலூயா. இன்றைக்கு ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகர் அதிகாலையிலே தேடுவது கிடையாது. நீங்களும் நானும் அதிகாலையிலே தேடுவோமானால் இறைவனை கண்டடைவோம், முக்தியை கண்டடைவோம். முக்தி அடைய வேண்டுமானால் பக்தி இருக்க வேண்டும். பக்தி இல்லை என்றால் முக்தி அடைய முடியாது. அப்போ சங்கீதக்காரனாகிய தாவீதுக்குள்ள, அரசனாகிய தாவீதுக்குள்ள பக்தி இருந்தது. அந்த பக்தி அவனுக்கு தேடுதலை உண்டாக்கி தந்தது. அவன் தேடினான். எப்படி தேடுகிறான்? அதிகாலமே தேடுகிறான், உணர்ந்து தேடுகிறான், உண்மையாய் தேடுகிறான், தொடர்ந்து தேடுகிறான். அவன் தேடினபடினாலே அவன் வாழ்க்கை வெற்றியாய் மாறினது. அவனுடைய ராஜ்யம் வெற்றியாய் இருந்தது. எல்லாவற்றுக்கும் காரணம் என்னன்னா, கடவுளை தேடினதுனால வாழ்க்கையும் வெற்றியாய் இருந்தது, ராஜ்யமும் வெற்றியாய் இருந்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் கடவுளை தேடுவோமானால் குடும்பம் வெற்றியாக இருக்கும், தொழில் வெற்றியாக இருக்கும், கல்வி வெற்றியாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். அப்போ வெற்றியாக வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் கடவுளை தேட வேண்டும், இறைவனை தேட வேண்டும். இப்போ இறைவனை தேடுவது, உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனும் இறைவனை தேடுகிறேன் என்ற போர்வையில் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறாங்க? போர்வையில் இருக்கிறார்கள். இறைவனை தேடுகிறேன் தேடுகிறேன்னு சொல்லி. ஆனால் உண்மையாய் தேடுகிறார்களா? இல்லை. உணர்ந்து தேடுகிறார்களா? இல்லை. தொடர்ந்து தேடுகிறார்களா? இல்லை. எல்லோரும் தேடுகிறார்கள், நானும் தேடுகிறோம்.
இல்லை, அவர் தேடுகிறார், நானும் தேடுகிறேன். ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை, நானும் தேடினேன், எனக்கும் கிடைக்கவில்லை, விட்டு விடுகிறார்கள். ஆனால் தாவீது அப்படி அல்ல, தொடர்ந்து தேட ஆரம்பித்தான். தொடர்ந்து அவரை கர்த்தரை தேடுகிறான். நாமும் கர்த்தரை தேடும் பொழுது ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லை, அதிகாலமே உம்மை தேடுகிறேன். அடுத்து சொல்றாரு, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இங்கே ஆவி, ஆத்மா, சரீரம். என்னதுங்க? ஆவி, ஆத்மா, சரீரம். ஆவியிலும் தேடுகிறது, ஆத்மாவிலும் தேடுகிறான், மாம்சத்திலும் கர்த்தரை தேடுகிறான். இப்போ இன்றைக்கு அநேகர் ஆலயத்துக்குள் வருவார்கள், ஆனால் மாம்சம் இங்கே இருக்கும், அவருடைய எண்ணங்கள் இங்கே இருப்பது கிடையாது. ஆகவேதான் அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதில்லை, சமாதானம் கிடைப்பதில்லை, சந்தோஷம் கிடைப்பதில்லை, ஆசீர்வாதம் கிடைப்பதில்லை. அப்போ முழுமையாய் யார் தேடுகிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. இந்த தாவீது அரசன் தன்னுடைய வாழ்க்கையில அவன் ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் கர்த்தரை தேடுகிறான். இப்படி வாஞ்சையோடு தேடுகிறான், தாகமாய் தேடுகிறான். அதுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறான், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து தேடுகிறது, கதறுகிறது, தேடுகிறது. இல்லை, வாஞ்சித்து தேடுகிறது. நாம் தேடுகிறோமா? எப்படி தேடுகிறோம்? தாகத்தோடு தேடுகிறோமா? தாகம் என்று சொல்லும்போது மனுஷன் என்ன செய்வான்னா தண்ணீரை தேடுவான். எதை தேடுவான்? தாகம் என்று சொன்னால் தண்ணீரை தேடுவான். அந்த தண்ணீர் கிடைக்கிற வரைக்கும் அதை விட மாட்டான். தேடி அதை பருகும் வரைக்கும் அதை தேடிக்கொண்டே இருப்பான். அப்போ நம்முடைய தேடுதல், இறைவனை தேடுதல் எப்படி இருக்க வேண்டும்? தண்ணீரை நீ எப்படி உன் உயிருக்காக உன் வாழ்வாதாரத்துக்காக தேடுகிறாயோ அது போல உன் வாழ்க்கை வளமாக நலமாக ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நீ இறைவனை தேட வேண்டும். தாகத்தோடு தேட வேண்டும், இல்லை உண்மையாய் தேட வேண்டும், வைராக்கியமாய் தேட வேண்டும், வாஞ்சையோடு கூட தேட வேண்டும். ஏதோ ஒரு கடமைக்காகவோ கட்டாயத்திற்காகவோ யாரோ ஒருவர் சொல்வதற்காகவோ கடவுளை தேட கூடாது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழு உள்ளத்தோடு தேடணும். மற்றவர்கள் சொல்லி கடவுளை தேடக்கூடாது, நாமாகவே கடவுள் தேடணும். பசி எடுத்தால் எப்படி என்ன செய்வோம் சொல்லுங்க? பசிக்கிறது என்றால் ஆகாரத்தை தேடுவோம். எதை தேடுவோம்? ஆகாரத்தை தேடுவோம். அப்போ ஆகாரத்தை தேடு நேரம் நமக்கு சொல்லி தருவாங்களா? இல்லை. என்ன செய்வாங்க?
சொல்ல மாட்டாங்க. பசி எடுத்தால் நாம் தான் ஆகாரத்தை தேடுவோம், தாகம் எடுத்தால் நாம் தான் தண்ணீரை தேடுவோம். அதுபோல நமக்கு ஒரு வாழ்க்கையில நிம்மதி வேண்டுமென்றால் நாம் தான் தேட வேண்டும். அப்போ நாம் தேடினால்தான் பெற்றுக்கொள்ள முடியும், நாம் தேடினால்தான் அனுபவிக்க முடியும், தேடினால்தான் கண்டடைய முடியும். தேடாவிட்டால் எதுவுமே கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய தேடுதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இல்லை, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலம். வறண்டது என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்? ட்ரை. தண்ணீரற்றது அப்படின்னு அந்த இடத்துல என்ன இருக்கு? வாய்ப்பை பாலைவனமாக இருக்கும், காய்ந்து போய் கிடக்கும், இல்லை இல்லாம இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல வறண்ட இடம், விடாய்த்தது, தண்ணீரற்றதுமான இல்லை நிலத்திலே, தண்ணீருக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல என்ன சொல்லுகிறது? என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது. சரீர தேடுதல் வேற, ஆத்துமாவின் தேடுதல் வேற. சரீர தேடுதல் என்ன? ஆகாரம், தண்ணீர், உடை, உடைமைகள், உழைப்பு, உயர்வு. இல்லை, சரீர தேடுதல் வீடு, வாசல், உறவுகள், நட்புகள், பணம், பொருள், சம்பத்து, செல்வங்கள், இதெல்லாம் என்னதுங்க? சரீரத்துக்குண்டான தேவைகள். ஆனால் ஆத்மாவுக்கு உண்டான தேடுதல் என்ன? ஆலயம் செல்வதுதான் ஆத்மாவின் தேடுதல். ஆலயத்துக்கு வந்து கடவுளை தேடுவது ஆத்மாவுக்கு உண்டான ஆசீர்வாதம். அப்ப ஆத்மா கடவுளுடைய வார்த்தையை தேட வேண்டும். எதை தேடணும்? கடவுளுடைய வார்த்தையை தேட வேண்டும். அப்போ கடவுளுடைய வார்த்தை என்ன? ஆகவேதான் நித்திய ஜீவனுக்குரிய வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே என்று சீஷர்கள் கேட்கிறாங்க. யார்கிட்ட? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல என்ன கேட்கிறாங்க? ஆண்டவரே, நித்திய ஜீவனுக்குரிய வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே. அப்போ நித்திய ஜீவன் அப்படின்னா என்றென்றைக்கும் சதா காலமும் இல்லை எப்பொழுதும் இருக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை. அது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு வாழ்வு, நித்திய வாழ்வு, இல்லை என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு. அப்போ அந்த வாழ்வை அடைவதற்கு கடவுளை தேடினால்தான் போக முடியும். நித்திய ஜீவனுக்குரிய வசனங்கள் உம்மிடத்திலே உண்டு. அப்போ நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா வசனத்தை தேடணும், வசனத்தை வாசிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும், வசனத்தின்படி என்ன பண்ணணும்? நடக்கணும். அப்போ வசனம் இல்லை, வசனம் தான் வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. ஆகவே வசனத்தை நாம் தேட வேண்டும் என்பதை குறித்து வேதம் சொல்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லை, தேடுதலை குறித்து வேதத்தில் பல இடங்களை சொல்கிறது. தேடுவேன், தேடுகிறேன், இல்லை தேடிக்கொண்டே இருக்கிறேன். தேடினேன் வேற, தேடுவேன் வேற, தேடுகிறேன் என்பது வேற. அப்போ தேடினேன் எப்போது? நிகழ்காலம் இல்ல, கடந்த காலம். தேடினேன், தேடுகிறேன் இப்பொழுது, தேடுவேன் எதிர்காலம். அப்போ நம்ம தேடுதல் எப்படி எடுக்கணும்? எல்லா காலங்களிலும் கடவுளை தேடணும். ஆகவேதான் சங்கீதக்காரர் எழுதுகிறார், எந்த காலத்திலும் இல்லை எந்த நேரத்திலும் உம்மை நான் தேடுவேன், இல்லை கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஒரு மனுஷன் சிப்பிக்குள்ள முத்து எடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? முத்து எடுக்க வேண்டும் என்றால் மூழ்கி தேட வேண்டும். சும்மா தேடனா வந்துடாது. அப்போ கடவுளை தேடுகிறவன் எப்படி தேடணும்? முழுமையாக தேட வேண்டும், விசுவாசத்தோடு தேட வேண்டும், நம்பிக்கையோடு கூட தேட வேண்டும். ஏதோ சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நம்ம தேடினால் எதுவுமே கிடைக்காது. இப்போ கடவுளை தேடுகிற விதம் எப்படி இருக்கு? மூழ்கி தேடணும், முழுமையாய் தேடணும், இல்லை உண்மையாய் தேடணும், உணர்ந்து தேடணும், தொடர்ந்து தேடணும். அப்படி தேடினால்தான் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும், தொழிலும் ஆசீர்வதிக்கப்படும், குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும், ராஜ்யமும் ஆசீர்வதிக்கப்படும். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். அதற்கு ஒன்று, கடவுளை தேடும், கடவுளை தேடுதல். ஆகவே தான் சங்கீதக்காரன் 27ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்,
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும்
பார்க்கும்படியாகவும் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும்
நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நான்.
கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அப்போ இந்த சங்கீதக்காரனுடைய தேடுதல் எப்படி இருக்கு பாருங்க. என்ன இருக்கு? ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஒரு மனுஷன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் இங்கே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது, இங்கே தேவனுடைய வல்லமை இருக்கிறது, இங்கே தேவனுடைய அபிஷேகம் இருக்கிறது, இங்கே தேவனுடைய வார்த்தை இருக்கிறது, இங்கே தேவனுடைய கிருபை இருக்கிறது, இங்கே தேவனுடைய அசைவாடுதல் இருக்கிறது. என்ன இருக்கு? அசைவாடுதல் இருக்கிறது. இங்கே தேவனுடைய தொடுதல் இருக்கிறது. என்ன இருக்குது? தேவனுடைய தொடுதல் இருக்கிறது. ஆகவே இதெல்லாவற்றையும் தான் தேடணும். அவன் இங்கே இருக்கிற மக்களை யாரையும் தேடக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. இங்கே இருக்கிற பொருளை தேடக்கூடாது. அவன் தேட வேண்டியதெல்லாம் இறைவனை மாத்திரம் தேடணும். அப்போ இறைவனை தேடும்போது அந்த பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும், வல்லமையை அனுபவிக்க முடியும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவன் கர்த்தருக்கு மகிமையாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்போ அவன் செய்ய வேண்டிய காரியம் தேடுதல் தான் முக்கியம். அவன் தேடுதல் ஆலயத்தில் கர்த்தர் இன்றைக்கு என்ன பேச போகிறார், என்ன சொல்ல போகிறார், எனக்கு என்ன வைத்திருக்கிறார் என்பதை ஆராய்ந்து அவன் தேடுவானானால் அதுதான் அவனுக்கு ஆசீர்வாதம்.
இப்போ இன்றைக்கு அநேகருடைய தேடுதல் எப்படி இருக்குன்னா, சும்மா போய் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, வருகிறாங்க. சும்மா போய் பார்ப்பதுக்கு அல்ல, இது வேடிக்கை பார்க்கிற இடம் அல்ல. இது வேதத்தை ஆராய்கிற இடம், இல்லை வேதத்தை தேடுகிற இடம், இங்கே தேவனை தேடுகிற இடம், தேவ பிரசனத்தை உணருகிற இடம். இந்த இடத்துல தேவனை தேடும் பொழுது உங்களுக்கு உண்டான நன்மை உண்டாகும். என்ன உண்டாகும்? நன்மை உண்டாகும். வசனம் சொல்லுகிறது இல்லை, தேடுகிறவனுக்கு ஒரு குறைவும் இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம், தேடுகிறவனுக்கு ஒரு குறைவும் இல்லை. யார் தேடி வருகிறார்களோ அவனுக்கு குறைவு இல்லை. யாரை தேடி வருவர்களுக்கு? இறைவனை தேடி வருவர்களுக்கு குறைவில்லை. இந்த நாளில் வந்திருக்கிற உங்கள் சரீரத்தில் இருக்கிறதான கேடு, பொல்லாப்பு, பலவீனம், நாசம், மோசங்களை இயேசு மாற்றுவார். அவர் தொட்டு சுகமாக்குவார், அவர் தொட்டு குணமாக்குவார், அவர் தொட்டு விடுதலையாக்குவார். அவரை நம்ப வேண்டும், முழுமையாக நம்ப வேண்டும், உண்மையாக அவரை தேட வேண்டும், உணர்ந்தவரை தேட வேண்டும். இல்லை, அப்படி தேடும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி ஆண்டு நோக்கி பார்ப்போம். பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை காண்கிறவர்களே, அரசனாகிய தாவீதுக்கு அநேக அலுவல் இருந்தது. கர்த்தரை தேடினான். அவன் வாழ்க்கையில, அவன தனிப்பட்ட ஜீவியத்தில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ நிந்தைகள், எத்தனையோ அவமானங்கள் இருந்தது. ஆனாலும் கர்த்தரை தேடினான், உண்மையாய் தேடினான், உணர்ந்து தேடினான், தொடர்ந்து தேடினான், வெற்றி பெற்றான், மகிழ்ச்சி அடைந்தான், தேவனை மகிமைப்படுத்தினான். இந்த நிகழ்ச்சியை காண்கிற உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? மகிழ்ச்சி பெற வேண்டுமா? உங்கள் வாழ்க்கை வளமாய் நலமாய் மாற வேண்டுமா? கர்த்தரை தேடுங்கள், உண்மையாய் தேடுங்கள், உணர்ந்து தேடுங்கள், தொடர்ந்து தேடுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல தேடுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து நடத்துவாராக. ஆமென். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய், ஒவ்வொரு குடும்பத்திற்காய், ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவியத்திற்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் அனைத்தையும் அறிந்த பராபரன், பரம்பொருள், எம்பெருமான் இயேசுபிரான் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற இறைவன் ஒவ்வொருடைய வேண்டுதலுக்கும் பலன் தாரும், பதில் தாரும், ஆசீர்வதியும். இந்த நாளிலே வியாதியிலே நோயிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சரீரத்துக்குள் தெய்வீக சுகத்தை கொடுப்பீராக. நம்முடைய ஜனங்களை சுகமாக்குவீராக. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பேர் பேராக ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வாழ்க்கை மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தர் தாமே சாட்சியை உண்டாக்கி தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.